மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர், காஞ்சிபுரம் எம்.எல்.ஏ துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவிகள் பங்கேற்ற இப்பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் சி.வி.எம்.பி. எழிலரசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துவங்கி காவலான் கேட், மேட்டுத்தெரு, மூங்கில் மண்டபம், காமராஜர் சாலை என நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேருந்து நிலையம் வரை சென்று முடிவுற்றது. பேரணியில் செய்யாதே செய்யாதே குழந்தை திருமணம் செய்யாதே, தொடாதே தொடாதே பெண் குழந்தைகளை தொடாதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திக் கொண்டு கோஷங்கள் எழுப்பப்பட்டும், குடும்ப நல முறைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் தலைமையில் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பலரும் உடனிருந்தனர்.